நூற்று எழுபத்து மூன்றாவது மாமன்ற உறுப்பினர் திருமதி சுபாஷினி ஏற்பாட்டில் அடையாறு மாநகராட்சி பதிமூன்றாவது மண்டலத்தில் பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் தென் சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் அடையாறு டி துரை கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களுக்கு புடவை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பெருந்தலைவர் காமராஜர் விருது பெற்ற முன்னாள் மத்திய அமைச்சர் திரு கே வி தங்கபாலு அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
இன்றைய தினம் காணும் பொங்கல் என்று இந்த பகுதியிலே எங்களோடு இணைந்து செயல்பட்டிருக்கிறோம். கார்பரேஷனில் இணைந்து செயல்பட்டிருக்கிறோம். எங்களோட தோழியோட, எங்களுடைய சகோதரியோட, எங்களுடைய நண்பர் பிரதர்ஸோட இன்றைக்கி இந்த பொங்கல் திருநாளிலே, மாட்டுப் பொங்கல்லே அனைவருக்கும் ஏறத்தாழ ஒரு நூறு பேருக்கு இங்கே வேலை செய்கிறவங்களுக்கு புடவை கொடுத்தோம். இது எங்களுடைய council one seventy three council சார்பாக இது கொடுக்கப்பட்டது. எங்களுடைய அன்பு தலைவர் கே வி தங்கபாலு அவர்களுக்கு தமிழக அரசு, நம்மளுடைய தலை சிறந்த முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எங்களுடைய தலைவருக்கு காமராஜர் விருது கொடுத்திருக்கிறார்கள். கா எங்களுடைய தலைவர் அவர்கள் கா காங்கிரஸில் காமராஜருக்கு அடுத்த ஒரு காமராஜராக நடந்து கொண்டிருக்கும், எந்த ஒரு யாரையும் புண்படாமல் பேசாமல் எந்த ஒரு யார் எல்லாத்தையும் தட்டி கொடுத்து போகும் தலைவர் எங்களுடைய அன்பு தலைவர் அவர்களுக்கு இன்றைய தினம் தமிழக அரசு சார்பாக காமராஜர் விருது கொடுத்தது எங்களுடைய கட்சிக்காரங்களுக்கும் எங்களுடைய தொண்டர்களுக்கும் எங்களுடைய மாவட்ட சார்பாக நம்மளுடைய தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.